இயேசு கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதரங்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன். கடந்த ஞாயிற்றுக்கிழமை பெந்தகோஸ்தே பெருவிழாவிலே ஆண்டவருடைய கூடாரமாகிய ஆவே மரியா ஜெப கோபுரத்திலே ஆண்டவரை துதித்தோம். அளவில்லாமல் அக்கினி அபிஷேகத்தை ஊற்றினார். ஒன்பது வரங்களை நமக்குள்ளே ஊற்றி நம்மை மீண்டும் கட்டியிருக்கிறார். வாருங்கள், எழுந்து கட்டுவோம் என்று நெகேமியா அழைத்ததை புதிய ஏற்பாட்டிலே பரிசுத்தாவியை நமக்குள்ளே ஊற்றி நம்மை எழுந்து கட்ட கர்த்தர் கிருபை பாராட்டி இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, அதே அபிஷேகத்தோடு வருகிற இருபத்தி ஆறாம் திகதி நாங்கள் பெதஸ்தா ஆராதனையை ஆராதிக்க கர்த்தருடைய சமூகத்திலே வர இருக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, எல்லா திசைகளுக்கும் அறிவியுங்கள். வருகிற இருபத்தி ஆறாம் திகதி ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் தெய்வீக சுகத்தின் பலனை அனுபவிக்க போகிறோம். தெய்வீக சுகத்தின் பலன் வல்லமையாய் இறங்க போகிறது. முப்பத்தி எட்டு ஆண்டுகள், பதினெட்டு ஆண்டுகள், ஏழு ஆண்டுகள், பனிரெண்டு ஆண்டுகள் வியாதிப்பட்டவர்களை ஆண்டவர் சுகமாக்கினார். இயேசு கிறிஸ்து எருசலேம் ஆலயத்திற்கு அடிக்கடி போய் வருவார். ஒரு சப்பானி வாசலிலே கிடத்தப்பட்டு இருப்பார். ஆனால் இயேசு அவனை சுகமாக்கவில்லை. அதற்கென்று பேதுருவை நியமித்து வைத்திருந்தார். பேதுருடைய நாட்கள் வந்தது. பேதுருவும் யோவானும் ஆலயத்திற்கு போகிற பொழுது வாசலிலே பிச்சை கேட்ட மனிதனை அவர்கள் தூக்கிவிட்டார்கள். பொன்னுமில்லை வெள்ளியும் இல்லை, இயேசுவின் நாமத்தால் எழும்பு என்று சொன்னார்கள். அவன் எழும்பி நடந்தான். அது ஒரு நேரம் கர்த்தரால் குறிக்கப்பட்டது. இன்றும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷம் மே மாதம் இருபத்தி ஆறாம் திகதி உங்களுக்கும் எனக்கும் தெய்வீக சுகம் குறிக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களை, இயேசுவின் நாமத்தில் உங்களை அழைக்கிறேன். வாருங்கள், தெய்வீக சுகத்தின் மகிமையை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவருடைய வலது கரத்தின் மகிமை உங்களை தேற்றும், உங்களை ஆற்றும், உங்களுக்கு அதிசயமான காரியங்களை செய்யும். அதிசயமான காரியங்களை செய்கிற எபினேசர் உங்களை தொடுவாராக. எருசலேமை சுற்றி மலைகள் இருக்கிறது போல உங்களையும் என்னையும் சுற்றி இருக்கிறார். பேட்டிக்கலோனுடைய எனக்கு பின்னால் இருக்கிற இந்த கோட்டை பலமான கோட்டை. அதை பார்க்கிலும் நம்முடைய ஆண்டவர் பலமானவர், அதிசயமானவர், பலத்த காரியங்களை செய்கிறவர். இந்த கோட்டை மதில்களை உடைக்கலாம், ஆனால் கிறிஸ்துவின் மகிமை உடைக்கப்படாதது. இந்த மகிமையினால் உங்களை அவர் ஆசீர்வதிப்பார், உங்களை கட்டுவார். எனக்கு அருமையானவர்களே, வாருங்கள், அக்கினி அபிஷேகத்திலே நிரம்பி தெய்வீக சுகத்தை பெறலாம். God bless you. நான் உங்களை சந்திப்பேன் ஆவே மரியா ஜெப கோபுரத்திலே. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.